என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கும், நல்ல காலம் பிறக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தாலும், அதை நீ முழுமையாக நம்பினாலும் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதின் ஓரத்தில் நடக்குமா என்று உன்னையும் அறியாமல் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டேதான் இருக்கின்றதல்லவா? உன்னுடைய சந்தேகத்தை தீர்க்கவும் உன்னுடைய நம்பிக்கையை வளர்க்கவும் இன்னும் இரண்டு நாட்களில் ஒரு நிகழ்வை நான் நிகழ்த்தப் போகின்றேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள், எல்லாம் புரியும். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா வருத்தப்படுவதா? உன்னுடைய மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருக்க, மேலும் நீயாக நினைத்து மனதில் நிறுத்திக் கொண்டு ஏற்படுத்திக் கொள்கின்ற மனவலியும் கஷ்டங்களும் மறுபக்கம் உள்ளது. உனக்கு வரும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து நினைத்து மேலும் துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் மகளே, நமது கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்ணில் விழுந்த தூசி போல என்ன வேண்டும்? அதை நீ கசக்கினால்தான் உனக்கு வலி ஏற்படும். அதே போலத்தான் நீ உன்னுடைய துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதனால் தான் நல்லது நடக்குமா என்ற ஒரு சிறு சந்தேகமும் உன்னுடைய மனதில் உறுத்திக் கொண்டே இருக்கின்றது. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றது. என்னுடைய பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் தான் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. உன்னுடைய மனம் எப்போதும் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலேயே அலைபாய்ந்து கொண்டே இருப்பதால் உன்னால் என்னுடைய பதில்களை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் துன்பங்களையே நினைத்து கொண்டு இருக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்துப்பார். நான் உன்னோடு பேசுவதை நீ உணர்வாய். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்திப்பார். இன்று முதல் இரண்டு நாட்களுக்குள் உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். கடந்து போன எதை பற்றியும் சிந்திக்காமல் நிகழ்கால வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படு. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து கண்களை மூடி மனதார என்னோடு பேசு.
உன்னுடைய மனதில் குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு பதில் கூறுவதை நீ உணர்வாய். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கக்கூடும். உன்னுடைய மனதில் ஒளியாய் நான் உன்னோடு பேசுவேன். அதன் பிறகு நீ என்னுடைய செயல்பாடுகளை நம்ப ஆரம்பிப்பாய். உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை உறுதியாக நம்புவாய். இன்னும் இரண்டு நாட்களில் நான் உனக்கு என்னை உணர்த்தப் போகின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை சற்று கவனமாக கவனித்துப் பார். நீ கவலை கொள்ளும் போது ஆறுதலான வார்த்தைகளை உன்னுடைய செவிகளில் நான் சேர்ப்பேன். நீ குழம்பி தவிக்கும் வேளையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் யாரேனும் ஒரு நபர் மூலமாக உனக்கு தெளிவான ஒரு பதிலை நான் சொல்லிச் செல்வேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் எந்த உயிரினத்தின் மூலமாவது என்னுடைய உதவியை உன்னிடத்தில் நான் சேர்ப்பேன். இன்னும் இரண்டு நாட்கள் எந்த கவலையும் இல்லாமல் என்னையே தியானித்தபடி இருந்து பார். நீ என்னை முழுமையாக நம்பும்படியான, உன்னுடைய மனம் மகிழும்படியான நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். அதன் பிறகேனும் சந்தேகம் இல்லாமல் என்னிடம் சரணாகதி அடைந்துவிடு. நான் உன்னை பாதுகாப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதெல்லாம் துன்பம், மனக்கவலை, மனச்சோர்வு, மனசஞ்சலம், வருத்தம் இவைகளால் அவதிப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. அதன் பிறகு நடக்கும் அதிசயத்தை நீ கண்கூடாக பார்ப்பாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என் கையில் இருக்கின்றது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாக அது நடந்தே தீரும். ஆபத்து உன்னை தாக்க வந்தால் உன்னை காப்பதற்காக ஏழு கடலை தாண்டியும் நான் உனக்காக வருவேன். எளிமையாக இருப்பது உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். கசப்பான நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைப்பதை காட்டிலும் பிடித்தமான நிகழ்வுகளை நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெறுப்பதை நிறுத்திவிடு. அது உனக்கு அதிகப்படியான மன நிம்மதியை கெடுக்கும். உன்னை தவறாக நினைப்பவர்கள் யாரும் உனக்கு தேவையில்லை. நீ நீயாக இரு. உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கூர்ந்து கவனி. அவற்றால் நீ இழப்பது உன்னுடைய மன சந்தோஷத்தை தான்.
குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியான நிகழ்வுகள் நடந்துவிட்டால் ஏன் வலுவிழந்து காணப்படுகின்றாய்? ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய்? உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்பதை ஏன் மறந்து விடுகின்றாய்? உன் மனதில் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். என்னை மட்டும் உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. நீ சந்தோஷப்பட்டால் மட்டுமே நானும் சந்தோஷப்படுவேன். உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். நீ கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் குழந்தை கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படாமல் இருப்பேனா? உன்னுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கான வழிகளை நான் சீரமைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. என் குழந்தையே, பேசக்கூடாத நேரத்தில் பேசுவதும் தவறு, பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருப்பதும் தவறு. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். உள்ளிழுத்த மூச்சை கூட நீ விட்டால்தான் மறுபடியும் உன்னால் சுவாசிக்க முடியும். அதனால் இழந்து விட்டோம் என்று நினைத்து எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ பயப்படாமல் இரு கண்மணி, உன்னுடனே நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன்னுடைய உண்மையான அன்பினாலும் சுயநலமற்ற வேண்டுதல்களாலும் என்னையே வென்று விட்டாய். இதன் பிறகு உனக்கென்ன கவலை? இதன் பிறகு உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே அமையும். உன் அருகில் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.